எல்லாருக்கும் வணக்கம். ஒரு செலிப்ரிட்டிங்க, நிறையா நியூஸ் சேனலில் போய் உட்காருவார், நிறையா யூடியூப்காரன்ட்ட போய் உட்காருவார். அவர் கொடுக்குற காசில் பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்காரு. என்னையும் சொல்லுவார், மற்றவன்ட்ட காசை வாங்கி பிழைப்பது மிகவும் கேவலம்னு. அப்போ அவர் அவராக காசை அச்சடிக்கிறாரான்னு தெரியல. தன்னை வந்து பெரிய ஒரு செலிப்ரிட்டின்னு நினச்சிக்கிட்டு ஒரு நாலு இதுலேயும் பார்த்த உடனே தான் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு என்னை வந்து பைத்தியம்னு சொல்கிறாரு. ஸோ வந்து இப்போ அவருக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுத்தாகணும். சரி, யார் இந்த முரளிதரன் அப்படின்னு நம்ம யார்ட்டையும் கேட்க முடியாது, தெரியாது. சரி, நம்ம நெட்லேயே பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா எங்கேயோ இலங்கையிலேருந்து ஓடி வந்து பாஸ்போர்ட் விசா ஏதோ இஷ்யூ ஆகி போய் அதுக்கடுத்து இன்கேர் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து நல்லா கொள்ளையடிச்சு, பெடிகிரி போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன்னு நாயை வச்சு கொள்ளையடிச்சு ப்ரீட் பண்ணி விற்று கடைசியில் தெருநாயை ஃபுல்லாக கொல்லணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோட இதுக்கு பின்னாடி ஒரு நானாக ஒரு ஐடியா வச்சு சொல்கிறேன். பட் எனக்கு உண்மை என்ன அதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி நான் தேடும்போது கிடைச்ச இன்புட்டு, சமூக ஆர்வலர்னு ஒருத்தர் வந்து இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம அவரை சமூக ஆர்வலரை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இவர் விலங்குகள் ஆர்வலர்னு போடுவார், விலங்குக்கு என்ன நல்லது கிழிச்சிட்டாருங்கிறது தெரியாது. நாலு கேஸ் நம்ம வந்து ஒரு அலிகேஷன் வைக்கிறோம், ஒரு இது பண்ணுறோம்னா நம்ம என்ன பண்ணிக்கோங்கிறது நம்ம வெளிப்படையாக காமிக்கணும். அதில் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன். இன்னொன்று, தம்பி நீ ஒரு பைத்தியம், சீக்கிரமாக டாக்டர் கிட்ட போய் காமின்னு. உண்மையிலேயே இவர் நிறையா ரெஸ்கியூவர்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு OCD இருக்குது OCD இருக்குன்னு சொல்லுவார். ஆனால் இப்போ சொல்கிறேன், இவருக்கு தான் OCD இருக்குது. இது எப்போ நான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு சைக்காட்டிக் ஹாஸ்பிட்டல் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த இமேஜ் கூட போடுறேன். அந்த அவங்களுடைய அந்த யூடியூப் சேனலில் நான் பேட்டி கொடுத்துருக்கேன். ஒரு 4 இயர்ஸுக்கு முன்னாடி மெயின்டெனன்ஸ் ஹெட்டாக இருந்தேன் நான். அது மாதிரி பயோமெடிக்கல் இன்ஜினியராகவும் இருந்தேன். ஸோ என்னுடைய ஜெர்னி வந்து நிறையா இந்த OCD case பார்த்துருக்கேன், ஆல்கஹாலிக் கேஸ் பார்த்துருக்கேன், நிறையா கேஸ் பார்த்துருக்கேன். இவரை நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் இவருக்கு தான் பியூர் OCD. ஏன்னா ஒரு இஷ்யூக்கு அதை ரொம்ப திங்க் பண்ணி ரொம்ப அளவுக்கு அதிகமாக யோசித்து ஒரு திருநாயா கொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேவலமான மென்டாலிட்டியில் ரொம்ப பீக்கில் இருக்கார். அது மாதிரி எனக்கு கல்யாணம் ஆச்சான்னு கேட்டிருக்காரு, கல்யாணமாகி குழந்தை இருக்குது. ஸோ எனக்கு ஒரு கஷ்டம், ஒரு மாதிரி நான் பிஹேவ், ஒரு மாதிரி நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன்னா கூட எனக்கு வந்து பகிர்றதுக்கு என் மனைவி இருக்காங்க. உங்களுக்கு யார் இருக்கான்னு தெரியல. ஒரு வேளை ஒண்டிக்கட்டியாக இருக்கனால ஒரு வேளை மூளை குழம்பிருச்சா, இல்லை இப்படி தானா, இல்லை பின்னாடி யாராவது உட்காந்து. பட் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் பியூர் OCD கேஸ்னால் நீங்கள் தான். மற்றவங்களும் சொல்கிறீங்கல்ல, அவங்களாவது பரவாயில்ல அந்த உயிர் துடிக்குதுன்னு நினைக்கிறாங்க, நீங்கள் உயிரை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ வருத்தப்படுறதுக்கு உங்களை கருணை கொலை பண்ணிட்டா ரொம்ப நல்லதுன்னு தோணுது. Because ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்க, நாய்க்காண்டி உருகுறீங்க, அப்படியே குழந்தெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ப்ராப்பராக சொல்லலை. கொல்லணும்னு சொன்னவர் இப்போ நேற்று வந்து இந்த கோர்ட்டில் இந்த கேஸ்லாம் வந்ததப்போ உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அது ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் ஆகாது. ஏன்னா பின்னாடி அதுக்கு முன்னாடி காப்பகம் நான் கேட்போம்ல, நீ தூக்கிட்டு போனால் காப்பகம் எங்கே இருக்குன்னு கேட்போம்ல, நாங்கள் பேச ஆரம்பிப்போம்ல. என் நாட்டில் ஒரு நாயை தூக்கிட்டு போய் இந்த அளவு டார்ச்சர் பண்ணுறாங்க, நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுவோம்ல. ஸோ நாங்கன்னா நான் கிடையாது, எல்லாருமே காட்டுவோம். இந்த தீர்ப்புமே ரொம்ப நாள் நிற்காது. இதுக்கு உருவான ஃபண்டு செலவு பண்ணுறது, வேலி போடுறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்? ஸோ ஒரு காப்பகம் வச்சா நல்லது தான். பட் காப்பகம் வச்சு அதை விலங்கை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இங்கே கெப்பாசிட்டி இருக்கானா கிடையாது. ஆல்ரெடி கார்ப்பரேஷன் பண்ணுறதே சரியில்லைன்னு சொல்லி தான், பத்தலைன்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணுறோம். ஒரு இதில் வந்து நீ மாநகராட்சி வேலை நீ ஏன் பண்ணுற, கார்ப்பரேஷன் வேலைன்னு. கார்ப்பரேஷனால் எவ்வளோ பண்ண முடியுது? ஒரு மாதத்துக்கு 500 பண்ணலாமா? இங்கே நான் சொல்கிறேங்க, நான் என்னுடைய வாழ்வியலை பார்த்து என் வாழ்வியலில் மட்டும் தான் நான் சொல்லுவேன். 500 பண்ணுறாங்கன்னா மாதத்துக்கு வருஷத்துக்கே வந்து ஒரு 6000 தான் பண்ணுறாங்க. இங்கே வந்து 1 லட்சம் நாய் இருக்குன்னா ஒரு வருஷமாக 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ மக்கள் நம்மளும் ஹெல்ப் பண்ணணும். நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறோங்கிறது கூட இந்த OCD patient முரளிக்கு தெரியல வருங்க. சரி, அதுக்கு இதுதான் ப்ராசஸ், இதுதான் கவர்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கு, அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கவர்மெண்ட்டை மீறிலாம் பண்ணல. பட் என்ன, இந்த கருத்தடைலாம் வந்து நான் ஃபண்டு மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து சில பேர் இப்போலாம் அவங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தேவையே படலை, அந்த அளவுக்கு நான் அவேர்னஸ் கொடுத்துருக்கேன். இங்கே எனக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்? அந்தந்த தெருவில் இருக்க பிள்ளைங்களை அந்தந்த மக்கள் பார்த்துக்கிட்டாலே போதும், இஷ்யூவே பாதி குறைஞ்சிரும். மெயின் ரோட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு சொல்கிற மாதிரி காப்பகம் தேவைப்படும். Because அங்கே வந்து மானிட்டர் பண்ணுற கூட ஆள் கிடையாது. சில விஷயங்கள் இருக்குது, அது ஓவர் கம் பண்ணிக்கலாம், அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது ஆப்ஷன் இல்லை. ஏன்னா அங்கே சோறு கிடைக்காதுன்னு ஆட்டோமேட்டிக்காக தெருக்குள்ளே தான் வருவாங்க அவங்க. நான் பசிக்கும்ல, இல்லை குப்பை தொட்டியை மூட மாட்டோம், எல்லா தப்பும் நம்ம வச்சுருப்போம். பட் இதை வச்சு நம்ம ப்ளேம் பண்ணிட்டு திரிவோம். எப்போ ஒரு தனி மனித ஒழுக்கம் இருக்கோ அன்றைக்கி தான் எல்லாம் மாறும். இங்கே அது இல்லை, இது என்றைக்குமே மாறாது. இன்னொன்று, என் சொசைட்டிக்கு நாய் வேணும், பட் ஆனால் அளவுக்கு அதிகமாக இருக்குது, இப்போ கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு டைமில் ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக பண்ண மாட்டோம், because அப்போ குறைஞ்சிரும். இப்படிங்கிற ப்ராப்பர் ப்ரொசீஜரில் ஓடிட்டுருக்க என்ன நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணுறீங்க. பார்ப்போம் யார் வந்து நடுத்தருக்கு வரா, யாரோட உண்மை முகம் வெளியே தெரிய வரும், உண்மையிலே இந்த பிள்ளைங்களுக்கு நாய்களுக்கு எது நல்லதுன்னு யார் யோசிக்கிறா அப்படிங்கிறது தெரியும். இப்போயே நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். இப்போ தான் நான் பேசுகிறேன். Because இப்படியே போச்சுன்னா ஒரு பக்கம் உங்களை மாதிரி ஆளுக்கு பெருகிட்டே வந்தாங்கன்னா என்னாகும்? ஃபஸ்ட்டு நாயாக இருக்கும், அடுத்து பூனையாக இருக்கும், அடுத்து ஒரு கூட்டம் மனிதனாக இருக்கும். அவ்வளோதான் உங்களுடைய பீக் தாட்ஸுக்கு போயிடுவீங்க. அதனால தான் சரி ஓகே, இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவை மக்கள்கிட்ட பரப்பாதீங்க, தீர்வை மக்கள்கிட்ட சொல்லுங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இல்லை இதுக்கு மேலே உங்களை பற்றி நான் எக்ஸ்போஸ் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் டேட்டா விசாரிக்கிறேன். இந்த சொன்னால் வரிசையாக சொல்லுவாங்க, அவங்க கூட இருந்தவங்க பயணிச்சவங்களாம் பேசுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களை பற்றி தெரியும்ல, நீங்கள் தான் சடனாக OCD பீக்கில் இருக்கீங்கல்ல, அதை நான் எக்ஸ்போஸ் பண்ண ரெடியாக இருக்கேன். நன்றிங்க.